அருட்பெரும் ஜோதி. அபிஜித் முகூர்த்த நேரம் மகாலட்சுமிக்குரிய உத்திராடம் பெருமாளுக்குரிய திருவோணமும் இணைந்து வரக்கூடிய ஒரு சூட்சமமான நேரத்துல நீங்க மனமாற வேண்டி இந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் உங்களின் தகவல்களை பரிமாறினால், தேவைகளை கூறினால் அது நிறைவேறியே தீரும். வரும் சனிக்கிழமை அற்புதமான திருவோணம் சனிக்கிழமையுடன் இணைந்து வருகிறது. அன்றைய தினத்துல நான் சொல்லக்கூடிய நேரத்துல உங்க வேண்டுதலை வேண்டுங்க, வேண்டியது நடக்கும். அதோட சேர்ந்து சொல்லக்கூடிய மந்திரத்தை அன்று முழுவதும் லெப்ட் ஹேண்ட்ல எழுதி வைங்க, அற்புதங்கள் ஏற்படும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும் வாழ்க. வரும் சனிக்கிழமை அபிஜித் முகூர்த்த நாளோடு சேர்ந்து வரக்கூடிய நேரம் நேரம் என்னன்னு கடைசியில சொல்றேன். அது ஒரு இரண்டு மணி நேரம் வருகிறது. அந்த நேரத்துல லெஃப்ட் ஹேண்ட் உள்ளங்கையில இந்த மேட்டில் இப்படி ஒரு வட்டம் போடுங்க. ஓகேங்களா? வட்டம் போட்டுக்கோங்க. அதற்குள்ள ஸ்ரீம் ஸ்ரீ இம் ஸ்ரீம்னு எழுதுங்க. இது மகாலட்சுமிக்குரிய பீஜ மந்திரம். பீஜ மந்திரம்னா சாவின்னு அர்த்தம். ஓகேங்களா? அந்த சாவியை திறந்தா பூட்டுக்கு கொண்டு போய் சாவியை வச்சாவே திறந்துரும். அது போலதான் இந்த மந்திரமே. இந்த மந்திரத்தை நான் சொல்லக்கூடிய நேரத்துல இந்த நேரில் எழுதிட்டு இது மேல நறுமணமான ஏதோ ஒரு நேச்சுரல் துளசியையோ அல்லது மஞ்சளையோ அல்லது புனுகையோ தடவி விடுங்கள். தடவி விட்டுட்டு கை நிறையா நவதானியத்தை எடுத்து ஒம்பது முறை வலதுபுறமா ஒம்பது முறை இடதுபுறமா சுத்தி உங்க வீட்டோட வடக்கு திசையில தூவி விடுங்க. சரியாக அபிஜித் முகூர்த்த நேரம் வரும் ஜூலை பனிரெண்டு காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரைக்கும் வருகிறது. இந்த இரண்டு மணி நேரத்திற்குள்ள இந்த வேண்டுதலை செஞ்சுட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு ஒரு பேப்பரை எடுத்து நீங்க உங்களோட தேவையை எழுதுங்க. என்ன தேவை எழுதலாம்? ஒரு லட்சம் பணம் தந்த அபிஜித் முகூர்த்தத்திற்கு நன்றி, பத்து லட்ச ரூபாய் பணத்தை தந்த அபிஜித் முகூர்த்தத்திற்கு நன்றி, நான் நினைத்த வேலையை எனக்கு தந்த அபிஜித் முகூர்த்தத்திற்கு நன்றி என்ற வேண்டுதலை, ஒரே ஒரு வேண்டுதலை எழுதி அதுல மஞ்சள் தேய்ச்சி புனுகு தேய்ச்சி அதற்கப்புறம் அந்த வேண்டுதலை கையில வச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மகாலட்சுமிக்குரிய திருப்பதி ஏழுமலையானுக்குரிய மூல பீஜ மந்திரத்தை சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த தகவலை கொடுங்க. இந்த வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பேப்பரை கொண்டு போய் உங்களோட சாமி பூஜை அறையில விளக்குக்கு கீழே வைத்து விடுங்கள். அதற்கு பிறகு நான் சொன்ன இந்த மந்திரத்தை எழுதிட்டு இந்த பூஜையை செய்யுங்க. பூஜை முடிஞ்ச உடனே நவதானியத்தை எடுத்து தலையை சுத்தி வடக்கு திசையில வீசிடுங்க. அன்றைய நாள் இரவு, அதாவது ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இரவு படுக்க போகும்போதும் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இருபத்தி ஏழு முறை வெள்ளை கலர் பேப்பர்ல பச்சை கலர் பேனால எழுதி உங்க வேண்டுதல் எல்லாம் நடத்தி தந்ததற்கு அபிஜித் முகூர்த்த நேரத்திற்கு குலதெய்வத்திற்கு திருப்பதி ஏழுமலையானுக்கு கோடான கோடி நன்றிகள் என்று சொல்லிவிட்டு உறங்குங்கள். அடுத்த அபிஜித் முகூர்த்த நேரத்துக்குள்ள உங்க வேண்டுதல் நடக்கும். சென்ற மாதம் எங்கிட்ட பதினோரு பேர் நடந்திருக்குன்னு அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நம்பி இதை பதிவு செய்யற உங்களையும் பிரபஞ்சத்தை நம்பி இதை செய்யுங்கள், நல்லது நடக்கும். யார் இதை செய்ய போறீங்க? சக்சஸ் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனி ஞாயிறு நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில தனிநபர் ஆலோசனை இருக்கு. அதோட சேர்ந்து கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வாழ்க்கைய ஆனந்தமா வெற்றியா சக்தியா செல்வ செழிப்போட நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா வரும் ஞாயிற்றுக்கிழமை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜீவசமாதியில தன்னை உணரும் கலை பண வளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். உங்கள் தலையெழுத்தையே, உங்க பண தலையெழுத்தையே மாற்ற முடியும். உங்களோட செல்வத்தலை அத்தனையும் சத்தியமாய் மாற்ற முடியும். கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து ஜூலை இருபதாம் தேதி மதுரை வர இருக்கின்றேன். ஜூலை இருபத்தி ஏழு மிக முக்கியமாக பிஸ்னஸ்ல முதலீடு முதலீட்டுக்கான வாய்ப்பு, பிஸ்னஸுக்கு வியாபாரிகளுக்கு கஸ்டமருக்கான வாய்ப்பு, வியாபாரத்துல ஜெயிக்கக்கூடிய ரகசியங்களுக்கான வியா வாய்ப்பு, வியாபார தடையை சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற பயிற்சி வகுப்பாக சென்னையில நடத்துறேன். நீங்க எந்த பிஸ்னஸ் செய்தாலும் சரி, இந்த பயிற்சியில கலந்துகிட்ட அன்னையில இருந்து தினமும் உங்களுக்கு பத்து மடங்கு வியாபாரம் பெருகியே தீரும். கலந்து கொள்ளுங்கள் பிஸ்னஸ் மந்த்ராக்கு. மிக முக்கியமாக வரும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு சரியாக ஜூலை இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இரண்டு நாள் சிறப்பு ராமேஸ்வரம் யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பதஞ்சலி ஜீவசமாதி, தனுஷ்கோடி, திலாகோமம், சிவபூஜை, சிவதீட்சை, அக்னி அக்னி தீர்த்தத்துல குளிச்சுட்டு ராமேஸ்வரம் கோயிலுக்குள்ள ஸ்பெஷல் அபிஷேக பூஜையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நிறைய பேர் எங்கிட்ட குபேரர் சிலை கேட்டிருந்தீங்க. இந்த ஸ்பெஷல் குபேரர் சிலையை நான் பூஜையில வச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் மிக விரைவில் அனுப்ப இருக்கின்ற. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். குபேரர் அவரோட கீரி வாகனத்தோட முன்னாடி நவநிதியோட இருக்கு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். குபேரர் உங்களோட ஆஃபீஸ் ரூம்ல, உங்களோட வீட்டுல, எல்லா இடத்துலையுமே வைக்கலாம். அழகான அற்புதமான ஃபினிஷிங்ல இருக்கு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். ஜெய் குபேரா.